நீங்க இந்த கசப்போடு கூட, வெறுப்போடு கூட, பாவத்தோடு கூட நீங்க எத்தனை ஆண்டுகள் கதறி ஜெபித்தாலும் ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. யார் மேல உங்களுக்கு கசப்பு இருக்கோ போய் பொறுவாங்க, கவலைப்படக்கூடாது. நமக்கு தேவை என்ன? விடுதலை வேணும். இந்த குடும்பத்தின் காரியங்கள் நிகழ வேண்டும். இந்த பிரச்சனை தீர வேண்டும். அவங்க மேல இவங்க மேல அந்த பகையில எனக்கு எதுக்கு? ஆண்டவரே மன்னிக்கும் சிந்தை தாரும் என்று போய் ஒப்புரவாகி சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து விட்டு பிற்பாடு அமர்ந்து நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு சொன்னாரே, உன் சகோதரன் பேரில் உனக்கு மனஸ்தாபம் ஏதாவது குறைபாடு உண்டானால் நீ போய் ஒப்புரவாகி விட்டு பின்பு வந்து உன் காணிக்கை செலுத்து. ஹல்லேலூயா. ஒப்புரவாகுதல் தான் பெருசு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த காணிக்கை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், துதி ஸ்தோத்திர பலிகளாகிய இந்த காணிக்கைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒப்புரவாகுதல் அவசியம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நம்மை அங்கீகரிக்க வேண்டும். கர்த்தர் தான் அங்கீகரிக்க வேண்டும். அதுக்கு தடையா இருக்கிற பாவங்களை மாற்றிக்கொள்வோம். தனித்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரோடு உறவாட போறீங்க. நீங்க அடுத்து சாட்சி சொல்ல போறீங்க, என் தேவன் என்னோடு பேசினார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி என்னோடு பேசினார், இப்படிப்பட்ட காரியங்களை உணர்த்தினார், அதை நடைமுறைப்படுத்தினார். இந்த அற்புதத்தை நான் கண்டேன். நம்ம எல்லாரும் சொல்ல போறோம். ஹல்லேலூயா.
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 நான் அநேக காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டது இந்த வாரத்திலும் அநேக தொலைபேசியின் மூலமாக அதற்கான பதிலை நான் கேட்கும்படி கர்த்தருக்குள் கனிகூறும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்த ஜெபத்தை கேட்கிறவர் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம் எல்லாரும் தனித்து ஜெபிப்போம். நம்முடைய ஜெப உறவோடு கூட, அந்த ஜெப பார்ட்னரோடு கூட சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். சபை கிடைக்கும் பொழுது தேவாலயத்திலும் இன்னும் சபை கூடுகிற இடத்திலும் கூடி வந்து ஆர்ப்பரிப்போம். முழு ஒரு ஜெபம் அறிவிக்கப்பட்டு விட்டதா கடந்து போய் அந்த இரவேளை முழுவதும் அந்த யாக்கோபை போல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது போராடி ஜெபிக்கிற நேரம். அது மௌன ஜெபம் பண்ற நேரம் இல்ல, போராடி ஜெபிக்கிற நேரம். அப்படிப்பட்ட ஜெப வேளைகளை நாம் மீண்டும் பயன்படுத்திக் கொள்வோம். அந்த நாளை போல ஆலயத்தில் கடந்து வந்து இதயத்தை ஊற்றி ஜெபிப்போம். இப்பொழுது காணப்படும் பிரேயர் செல் அது மிகவும் சந்தோஷமான காரியம். அது மீண்டும் புதுப்பிக்கப்படட்டும். ஜனங்கள் இன்னும் கூடாரங்களிலே நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கூடி வந்து கூடி வந்து சபையிலே அருகாமையில் இருக்கிற தேவாலயத்திலே கூடி வந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபத்தை கர்த்தர் கேட்க போகின்ற பெந்தெகோஸ்தே நாளின் அந்த எழுப்புதலுக்கு காரணம் அவருடைய ஆயத்தம், ஒருமனம். அவர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலும் 10 நாட்கள் தரித்திருந்தபடினாலே அந்த 10வது நாள், அந்த 50வது நாள் வந்த பொழுது பயங்கரமான சத்தம், பேர் இரைச்சல் உருவாகிறது. மேலிருந்து அந்த சத்தம் உருவாகி அவருடைய வீடு முழுவதையும் நிரப்புகிறது. அதை தொடர்ந்து அக்கினிமயமான நாவுகள் இறங்கி வெவ்வேறு பாஷைகள் ஒவ்வொருவரும் கர்த்தர் அவர்களுக்கு தந்தருளிய வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையில பேச தொடங்கினார். ஹல்லேலூயா.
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 இதனை வாசிக்கிறோம். அந்த அனுபவத்தை ஒரு மைல்டாக பெற்றிருக்கிறோம், அவ்வளவுதான். அந்த அனுபவம், அதே சத்தம், பேர் இரைச்சல் இப்பொழுது நம்மத்திலே கேட்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? ஒருமனப்படணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுவரை அந்த இரைச்சல் கேட்கப்படவில்லை அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஒரு மனம் படல அப்படின்னு அர்த்தம். என்ன ஸ்பீக்கர் வேலை செய்யல, ஒரு ஸ்பீக்கர் வேலை செய்யல என்ன அர்த்தம்? கனெக்ஷன் கொடுக்கலன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அந்த கனெக்ஷன் டிஸ்கனெக்ஷன் அங்கங்கே இருக்கு. கருத்து வேறுபாடு, கோபம், எரிச்சல், கசப்பு அப்படி இருக்கிறதுனால கர்த்தருடைய ஆவியானவர் முழுமையாய் நம்ம நிரப்ப முடியவில்லை. சிலர் அப்படி ஆர்ப்பரிக்கிறார்கள், சிலர் அந்த அனுபவத்தை பெறுகிறார்கள், போகிறார்கள். அன்று 120 பேரும் அவர்கள் மட்டுமல்ல, அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் 3000 பேர், 5000 பேர். அந்த வல்லமை அக்கினி அப்படியே பற்றி பிடிக்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் நம்முடைய யுகத்திலே நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் பொறுப்பாளி. ஹல்லேலூயா, நடைபெறவில்லை என்றால் அதற்கு நாம் தான் பொறுப்பாளி.
அல்லேலூயா.
நாம் இன்னும் ஆயத்தமாகவில்லை. நாம் நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கோத்திரம், நாம் நமது என்கிற ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாக இருந்து கொண்டே நம்முடைய கதைகளை ஓட்டிக்கொண்டு இருக்கிறபடினாலே ஏதோ வருகிற குடும்பம் வருகிற சோத்திரம் பண்றோம், பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறோம், இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறதே தவிர தேசத்திற்காக, நம்முடைய குடும்பத்தில் மீதியா இருக்கிற ஜனங்களுக்காக நாம் தனித்து ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய கணவன் குடும்பத்தில் இத்தனை பேர் உண்டு, அத்தனை பேர் ரட்சிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா சூழ்நிலை தலைகளா இருக்குது. நீங்க ஜெபிச்சீங்க அப்படின்னா கர்த்தர் ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நாம் ஜெபம் பண்ணவில்லை, அதற்காக போராடி உபவாசித்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அற்புதம் செய்வார். இங்கே நம்ம பேர் மெம்பால் ஐயா இருப்பாங்க. ஒரு சேர், இப்ப அந்த சேர் என்கிட்ட இருக்குது, அதுதான் நான் ஜெபிக்கிறது பயன்படுத்துவேன். அந்த சேர்ல அவங்க எப்பவும் அதுல உட்கார்ந்துட்டே தான், எப்பவும் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. இறுதி மூச்சு வரை அவர் ஜெப வீரராக இருந்து தன்னுடைய ஓட்டத்தை வெற்றிகரமாய் முடித்து கடந்து இளைப்பாரி கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஹல்லேலூயா.
குடும்பத்திற்காக ஜெபிப்போம், நம்முடைய தனிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கைக்காக ஜெபிப்போம், பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம், திருச்சபைக்காக ஜெபிப்போம், பரிசுத்தவான்களுக்காக ஜெபிப்போம், இந்த வட்டாரத்தின் ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படி ஜெபிப்போம். தனித்து ஜெபிப்போம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எதெல்லாம் ஆவியானவருக்கு உணர்த்தி கொடுத்த காரியம் தனித்து ஜெபம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதை மீண்டும் புதுப்பித்துக் கொள்வோம். சர்ச்சைக்கு வரும்போது ஜெபிக்கிறோம், பாட்டு பாடுற நல்ல காரியம். தனி ஜெபம் இருக்கிறது. அநேக வாலிப வாழ்க்கை தனி ஜெபம் இல்லை. ஆதலால் வாழ்க்கையில் வெற்றி உள்ள அந்த பரிசுத்தம் இல்லை. எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தத்தை அவர்கள் அடைந்து கொள்ள முடியவில்லை. இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் இறைவனோடு உள்ள உறவு சரியா இருக்கும் என்றால் அவங்க எதை குறித்து கவலைப்பட மாட்டாங்க. இந்த தானியேலை போல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அப்பாட்ட படி சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னுடைய தகப்பனார் திருச்சபை யூத்தில் வருகிற பல பிரச்சனை மத்தியிலே இந்த தாயாரோடு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அம்மா சொல்லுவாங்க, ஏசப்பாட்ட சொல்லுவோம், நான் இன்னைக்கு அந்த காரியத்துக்கு உபவாசம் முடிச்சோம் பண்றேன், கர்த்தர் அற்புதம் செய்வார். நோய் வரும், பிள்ளைகளுக்கெல்லாம் பயங்கரமான நோய்கள் வரும். இது மத்தியிலே எந்த விதமான விரதம் பெரிதா பெரிய மருத்துவரிடத்திலேயோ போவதற்கான எந்த விதமான பொருளாதாரம் கிடையாது. ஆனா ஜெபம் என்கிற ஒரு பெரிய ஆயுதம் இருந்தபடினாலே அவர்கள் முழங்கால் யுத்தம் செய்வார்கள். கர்த்தர் அற்புதம் செய்து இதுதான் நடப்பித்துக் கொண்டிருக்கின்ற நடப்பித்துக் கொண்ட நன்மைகள் மிகவும் பெரியவைகள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க ஜெபித்து பாருங்க. எப்படி மல்கியாவிலே ஆவியானவர் கொடுத்து பாருங்கள் என்று எழுதி வைத்திருக்கிறாரோ அதே போல நீங்க ஜெபித்து பாருங்க. தனி ஜெபம் ஜெபித்து பாருங்க. உங்களை ஆயத்தமாகி ஜெபிச்சு பாருங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.